Welcome to Madhura Beauty Tips. முகப்பரு வராதவர்களே இருக்க மாட்டார்கள். முகப்பரு எனப்படும் pimples வந்து மறைந்தாலும் அதன் தழும்புகள் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த தழும்புகள் நம் அழகை கெடுத்து அசிங்கமான தோற்றத்தை உண்டாக்கும். இந்த தழும்புகள் மறைய வெந்தயம் சிறந்த மருந்தாக அமையும். வெந்தயத்தை ஒரு 50 கிராம் எடுத்து ஒரு 8 மணி நேரம் ஊற வைத்து அதனை அரைத்து பேஸ்ட் போல் செய்து கொள்ளவும். இந்த பேஸ்டை முகத்தில் நன்றாக தடவி ஒரு 10 நிமிடம் விட்டு பின்பு குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவிக்கொள்ளவும். இதனை ஒரு 10 நாட்கள் செய்தால் mugaparu thalumbugal மறைந்துவிடும். அடுத்ததாக ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலை தினமும் தடவி வந்தால் தழும்புகள் மறைவதோடு முகப்பருக்கள் உருவாவதையும் தடுக்கும் மற்றும் முகம் பொலிவாகும். மேலும் பல பியூட்டி டிப்ஸ்களுக்கு Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.